100 கிராம் ஆட்டு இறைச்சி சாப்பிடுவதற்கு சமம். காய்கறியில் உள்ள சத்துக்கள் சொல்லும் டாக்டர் கௌதமன். கால்சியம் சத்துக்காக பெரும்பாலும் அசைவ உணவுகளை சார்ந்திருக்கிறோம். குறிப்பாக சைவ உணவுக்கு மாறுபவர்களுக்கு எலும்பு வலி உள்ளிட்ட சிரமங்கள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் சைவ உணவிலேயே ஆட்டு இறைச்சிக்கு நிகரான சத்துக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய் உள்ளது. அதுதான் பீர்க்கன்காய். டாக்டர் கௌதமன் ஒரு 100 கிராம் ஆட்டு இறைச்சி சாப்பிட்டால் நம் உடலுக்கு எவ்வளவு கால்சியம் சத்து கிடைக்குமோ அதே போல 100 கிராம் பீர்க்கங்காய் சாப்பிடும்போது அதே அளவிலான சத்து நமக்கு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். கால்சியம் நிறைந்துள்ள இந்த பீர்க்கங்காயை வெண்டைக்காய், முருங்கைக்காய் போன்ற மற்ற சத்துள்ள காய்களுடன் சேர்த்து அளவாக உணவில் நாம் எடுத்துக்கொள்ளும் போது சைவமாக மாறுவதால் ஏற்படுகின்ற எந்த சிரமமும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும் என்றும் கௌதமன் கூறியுள்ளார். பீர்க்கங்காயில் இந்த கூடுதல் ஊட்டச்சத்து பலனை பெற அதை மற்ற காய்கறியுடன் அல்லது பருப்பு வகைகளுடன் சேர்ந்து சமைத்து உண்பது நல்லது என்று கூறப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான பீர்க்கங்காய் கூட்டை சாதம், சப்பாத்தி அல்லது இட்லி தோசையுடன் சேர்த்து சாப்பிடலாம். இதனால் தங்கள் எலும்புகளும் மூட்டுகளும் வலுவடையும் என்று மருத்துவர் கௌதமன் கூறியுள்ளார்.